மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. இது எந்த மாவட்டம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை தொடர்பான அப்டேட் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாளை ஜூலை இருபத்தெட்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பற்றி பார்க்கலாம். சற்று முன்பு வெளியான தகவல், ஜூலை இருபத்தெட்டு நாளை வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளைய தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடக தளங்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரத்தையொட்டி ஜூலை இருபத்தெட்டாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு மாவட்ட ஆட்சியரால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. இதில் மேல்மருவத்தூர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர விழா வரும் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி நாளை வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு வந்து விடுமுறை தொடர்பான அந்த அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தின்படி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதையடுத்து அன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்கள், அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தெட்டாம் தேதி மாவட்ட கருவூலம் மற்றும் சார்நிலை கருவூலங்கள் மட்டும் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்களுடன் கொண்டு செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. எப்பவுமே லோக்கல் ஹாலிடே கொடுத்தா ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த விடுமுறை நாளை ஈடு செய்யும் விதமாக வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பணி நாளாக செயல்படும் என்று சற்று செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தெட்டாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.